Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 25ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சிவராத்திரியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி மிகவும் பிரம்மாண்டமான ஒரு ராத்திரி. நாளை நாள் விடிய விடிய முழுக்க சிவன் கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் அலங்காரங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். அதில் நாம் கலந்துக்கும் போது சிவபெருமானுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ நாளைய இந்த மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமையோடு இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, மகா பிரதோஷமும் சேர்ந்து வருது. ஸோ பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள், சிவராத்திரியும் சிவபெருமானுக்கு உரிய நாள். மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரியாக கருதப்படுது. மேலும் இந்த மகா சிவராத்திரியில் ஒவ்வொருவரும் கட்டாயம் சில பொருட்களை அபிஷேகத்துக்கு நாளை நாள் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது சிவபெருமானுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். ஸோ 12 ராசிக்காரங்களும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு வாங்கி தருவதால் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் நடக்கும். ஸோ என்ன மாதிரியான பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அதை வாங்கி கொடுத்துருங்க. வாங்க, நாளை நாள் என்ன பண்ணுங்கிற அந்த மகா சிவராத்திரியுடைய ஸ்பெஷல் தாள்களை இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். பொதுவாக இன்றைய காலகட்டம் எவ்வளவு மாறி இருந்தாலும் இன்றைய சூழலிலும் மாறாமல் இருப்பது ஆன்மீகம் மட்டும்தான். இன்றைய சூழலிலும் நமக்கு ஒரு மனக்கவலையோ அல்லது வருத்தமோ இருந்தால் உடனடியாக அதை ஆலயத்திற்கு சென்று அங்கு தெய்வத்திடம் சொல்வோம். அப்படி நமது பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய கடவுள்களில் ஒருவராக முதன்மையாக திகழ்பவர் சிவபெருமான் தான். இப்பேற்பட்ட சிவபெருமானுக்கு உகந்த நாள் தான் நாளை நாள் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி நாளில் அபிஷேகத்திற்கு எந்தெந்த ராசிக்காரங்க எந்த பொருட்களை வாங்கி தருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கை முன்னேற பாதை நோக்கி செல்லும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து விரிவாக இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன பொருள் சொல்கிறனோ அதை வாங்கி கொடுத்துருங்க. வாங்க, இப்போ இந்த வீடியோவில் என்னங்கிற தாள்களை வந்து பார்க்கலாம். ஸோ மேஷத்தில் பிறந்த மேஷ ராசிக்காரங்க நாளை நாள் சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு எந்த பொருளை வாங்கி தர வேண்டும் என்றால் மஞ்சள் பொடியை தாங்க நீங்கள் வாங்கி தரணும். இதை வாங்கி தருவதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் வாழ்க்கையில் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக நல்ல நட்பு கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் நட்பு இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் நட்பு நல்லபடியாக அமைவதற்கு சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு மஞ்சள் பொடியை நாளை நாள் வாங்கி கொடுங்க.
ஸோ மஞ்சள் பொடியை வாங்கி தருவதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் சிவபெருமான் மூலியமாக கிடைக்கும். குறிப்பாக நல்ல ஒரு நட்பு கிடைக்க சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ மேஷ ராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். நாளை நாள் இந்த பொருளை தான் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷப ராசிக்காரங்க நாளை ஒரு நாள் சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு எந்த பொருளை வாங்கி தர வேண்டும் என்றால் திரவிய பொடி தாங்க வாங்கி தரணும். திரவிய பொடி அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். கிடைத்த இந்த திரவிய பொடியை வாங்கி அதை அப்படியே வந்து சிவபெருமானுக்கு நீங்கள் கொடுக்கறதன் மூலிமா உங்களுக்கு ஏதாவது நாள்பட்ட தீராத நோய் இருந்ததுன்னா அது நீங்கும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் பல நன்மைகள் நடக்கும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க நாளை நாள் திரவ பொடியை வாங்கி கொடுங்க. இந்த திரவிய பொடிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், இல்லைன்னா சாதாரண மார்க்கெட்டில் கூட கிடைக்கும். கோவிலுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா கிடைக்கும். அதனால் கிடைச்ச இந்த பொருளை வாங்கி கொடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய் இல்லைன்னா நாள்பட்ட நோய் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து தீர்த்துக்குங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க நாளை நாள் பண்ண வேண்டிய அபிஷேகம் இதுதான். இந்த ஒரு பொருளை தான் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க எந்த பொருளை சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும் என்றால் நீங்கள் நாளை நாள் அரிசி மாவு பொடியை தாங்க வாங்கி தரணும். நீங்கள் இந்த அரிசி மாவு பொடியை வாங்கி தருவதன் மூலம் உங்களுக்குள்ள அனைத்து கடன்களும் தீர்ந்து செல்வம் அதிகரிக்கும். கடன்கள் இருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை செய்யலாம். ஆனால் பர்டிகுலராக மிதுன ராசிக்காரங்க இதை செய்யும்போது உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் நம்பி நாளை நாள் மிதுன ராசிக்காரங்க அரிசி மாவு பொடியை வாங்கி கொடுத்துருங்க. அதை நீங்கள் கொடுக்கறதன் ஒரு பொருள் மூலிமா உங்கள் கடன்கள் தீர்ந்து செல்வமானது அதிகரிக்கும். அடுத்ததாக கடகராசிக்காரங்க செய்ய வேண்டிய விஷயம். கடகராசிக்காரங்க நாளை நாள் எந்த அபிஷேக பொருளை வாங்கி தர வேண்டும் என்றால் பசும்பாலை தாங்க தரணும். நீங்கள் பசும்பாலை சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு வாங்கி தருவதன் மூலம் உங்களுக்கு நீண்ட ஆயுள் கெட்டும். உங்களுடைய ராசிக்கு நீண்ட ஆயுளுங்கிறது கம்மி தான். அந்த நீண்ட ஆயுளை பெறுவதற்கு சிவபெருமானுடைய அனுக்கிரகம் தேவை. அதுக்கு நாளை நாள் அபிஷேகத்துக்கு பசும்பாலை வாங்கி தாருங்க. அப்படி தரக்கூடிய அபிஷேக பொருட்கள் மூலிமா நீண்ட ஆயுள் உங்கள் ராசிக்கு கெட்டும். அடுத்ததா சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நாளை நாள் எந்த அபிஷேக பொருட்களை வாங்கி தர வேண்டும் என்றால் பசுந்தயிர் தாங்க வாங்கி தர வேண்டும். இதனை வாங்கி தருவதன் மூலம் உங்களுக்கு பிள்ளை வரம் கெட்டும், மேலும் சந்ததியும் வளரும். சிம்மராசிக்காரங்களுக்கு பிள்ளை வரங்கிறது கிடைக்காமவே இருக்கும். அதற்கு காரணம் உங்களுடைய பிறந்த அந்த தசபுத்தி தான். அப்பேற்பட்ட தசபுத்தியை சரி செய்வதற்கு சிவனுடைய அனுகிரகம் தேவை. அதுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுக்கு நாளை நாள் வந்து பசுந்தயிரை வந்து வாங்கி கொடுங்க. பசுந்தயிர் வாங்கி கொடுக்கறதன் மூலிமா பிள்ளை வரமும் கெட்டும், சந்ததியும் வந்து வளரும்.
அடுத்ததாக கன்னிராசிக்காரங்க நாளை நாள் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு எந்த பொருளை வாங்கி தர வேண்டும் என்றால் பஞ்சாமிர்தம், அப்படி இல்லைனா தேன் தாங்க. பஞ்சாமிர்தத்தை வாங்கி தருவதன் மூலம் நல்ல உடல் ஆரோக்கியம் மற்றும் நீங்கள் தொட்ட காரியம் துளங்கும். அதனால் நாளை நாள் கன்னிராசிக்காரங்க நீங்கள் தேனை வாங்கி தருவதால் உங்களுக்கு பிள்ளை வரமும் கெட்டும், சந்ததியும் வளரும். மகா சிவராத்திரியில் இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்துருங்க. அடுத்ததாக துலா ராசிக்காரங்க. துலா ராசிக்காரங்க சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு எந்த பொருளை வாங்கி தர வேண்டும் என்றால் இளநீர் தாங்க நாளை நாள் வாங்கி தர வேண்டும். நீங்கள் இளநீரை வாங்கி தருவதன் மூலிமா உங்களுடைய சந்ததி நாளை நாள் வளரும் மற்றும் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதனால் துலா ராசிக்காரங்க நாளை நாள் இந்த ஒரு பொருளை சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அடுத்ததாக விருச்சக ராசிக்காரங்க. விருச்சக ராசிக்காரங்க எந்த அபிஷேக பொருளை நாளை நாள் சிவபெருமானுக்கு வாங்கி தர வேண்டும் என்றால் பழச்சாறு தாங்க. இதனை நீங்கள் வாங்கி தருவதால் உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கெட்டும். உடல் ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவங்க உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பழச்சாறை வந்து வாங்கி கொடுத்துருங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் எந்த பொருளை வாங்கி தர வேண்டும் என்று பார்த்தா தனுசு ராசிக்காரங்க வாங்கி தர வேண்டிய அபிஷேக பொருட்கள் என்னவென்றால் விபூதி தான். நீங்கள் இந்த விபூதியை சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு நாளை ஒரு நாள் வாங்கி தருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நாளை ஒரு நாள் இதை வாங்கி தராமல் மட்டும் இருக்காதீங்க. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க எந்த அபிஷேக பொருளை சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு வாங்கி தர வேண்டும் என்றால் பன்னீர் தாங்க. இதனை நீங்கள் வாங்கி தருவதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதனால் நாளை ஒரு நாள் வந்து மகர ராசிக்காரங்க இந்த பொருளை வாங்கி தராமல் இருக்காதீங்க. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்காரங்க எந்த அபிஷேக பொருட்களை வாங்கி தர வேண்டும் என்றால் வில்வ இலை தாங்க. நீங்கள் வில்வ இலையை சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு நாளை ஒரு நாள் வாங்கி தருவதால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அதனால் நாளை நாள் வாங்கி தருவதற்கு மறந்துடாதீங்க. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்க நாளை நாள் வாங்கி தர வேண்டிய அபிஷேக பொருள் என்னவென்றால் சந்தனம் தாங்க. சந்தனத்தை சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு வாங்கி தருவதால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எந்தவித பொருளாதார பிரச்சனையும் ஏற்படாது. அதனால் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவபெருமானுக்கு அபிஷேக பொருளாக இதை வாங்கி தந்துருங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நாளை நாள் நீங்கள் பண்ண வேண்டிய அபிஷேகங்கள் இதுதாங்க. அபிஷேகத்துக்கு உங்கள் ராசிக்கேற்ப இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்தாலே சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சாதாரண ராத்திரி கிடையாது. இந்த சிவராத்திரியில் தான் சிவனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா அது இந்த பொருளை வாங்கி கொடுக்கறது தான். அதுவும் உங்கள் ராசிகளுக்கு ஏற்ப வாங்கி கொடுக்கறது தான். இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணிட்டேன். என்னென்ன பொருள் எந்தெந்த ராசிக்காரங்க வாங்கி கொடுக்கணும், அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறது முதல் கொண்டு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த பொருட்களை நாளை நாள் வாங்கி கொடுத்துங்க. சிவனுடைய அருளையும் இந்த பொருட்கள் வாங்கி கொடுத்து பெற்றுருங்க.
இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன ஒரு பொருளை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பொருளை வாங்கி கொடுத்து சிவனுடைய அருளை அவங்களும் பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.